சிறு தொழில் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. அதை படிக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு வந்து எல்லாரையுமே ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னு தான் ஆசை. நான் என்ன நினச்சேன்னா, ஒரு பிஸ்னஸ்ஸுங்கிறது நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஒரு வருமானம் தர்றது, ப்ளஸ் நம்ம சமூக நலன் கொண்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தோம்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கருத்து. அதன்படி நான் வந்து சில பேரை தேர்ந்தெடுத்து இங்கே நான் சொல்கிறேன். மித்தவங்க எல்லாரையுமே நான் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் அதுக்கான ஒரு நிகழ்ச்சியோட உங்களை சந்திக்கிறேன். இப்போ நான் யார் யாரெல்லாம் தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படிங்கிறத கீழே பாருங்கள். தையல் கலையே சிறந்த கலை. அந்த தையல் கலையிலையும் ஆரி ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப கிராண்டாக ரொம்ப கவர்ற மாதிரி நல்லாயிருக்கும் அவங்களுடைய ஆரி ஒர்க்ஸ் எல்லாமே. இங்கே Saranya Vijay அப்படிங்கிறவங்க தான் கற்றுக்கிட்ட தையல் கலையை ஆரி ஒர்க்கை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இதுலேயும் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள பெண்களுக்கு இலவசமாக பயிற்சி கொடுக்குறாங்க. அதனிலேயும் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தப்ப எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, 3000 பேருக்கு கல்வித்தொகை கொடுக்கணும், அதான் என்னுடைய லட்சியம் அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் லட்சியம் நிறைவேற வாழ்த்துக்கள். சொல்லி கொடுத்து கற்றுக்கிறதுங்கிறது ஒரு வகை. ஆனால் யார்கிட்டையுமே கற்றுக்காம யூடியூப்பை பார்த்து 24 மணி நேரத்தில் ஒரு 18 மணி நேரம் இதுக்காக செலவழித்து ஆரி ஒர்க்கில் நல்லா கை தேர்ந்து இப்போ நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அமுதா. நிறைய பேர் ஆரி ஒர்க் பண்ணுறாங்க, சொல்லியும் கொடுக்குறாங்க. எதுக்காக இவங்க 2 பேரை செலக்ட் பண்ணேன் அப்படின்னாக்கா, ஒருத்தங்க வந்து சொல்லி கொடுத்து ஃபைனான்ஷியல் இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேருக்கு நான் சொல்லி கொடுக்குறேன், அதனிலும் கல்வித்தொகை நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க சமூக அக்கறையோட சொல்கிறாங்க. இன்னொருத்தவங்க யூடியூப்பை பார்த்து நிறைய பேர் கெட்டு போகிற இந்த காலத்தில் யூடியூப்லேயே கற்றுக்கிட்டு அதையே ஒரு வருமானமாக ஆக்கி அதை ஒரு தொழில் செய்து பிறருக்கும் சொல்லி கொடுக்குறாங்கல்ல, அதனால இவங்க 2 பேரையும் நாங்கள் தேர்ந்தெடுத்தேன். சாதாரணமாகவே அப்பாக்களுக்கு பெண் குழந்தைகள் மேலே பிரியம் அதிகம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவருடைய வாழ்க்கையை கேட்குறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, தன்னுடைய பெண் வந்து சிறு வயதிலேயே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. விளம்பரத்தை பார்த்துட்டு நிறைய நாப்கின் வாங்கி யூஸ் பண்ணதுனால உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கு. அதுலேருந்து தன்னை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் செஞ்சுக்கிட்டு இருந்த டிரைவர் வேலையை விட்டுட்டு அவர் இந்த நாப்கின் தயாரிக்கிற இதுக்கு முனைப்பாக இருந்து 5 வருஷம் கஷ்டப்பட்டு அதை கற்றுக்கிட்டு Herbaria Napkin அப்படின்னு ஆயுஷ் நிறுவனம் பெற்ற Herbaria Napkin தயாரிச்சிருக்காரு டாக்டர் அருள்முருகன். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய லிங்கையும் நான் இங்கே கீழே கொடுக்குறேன். இன்னொரு பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப்ல வர்ற மாதிரி தன்னுடைய அம்மா மேலே இருக்கிற ஆசையினால sara herbs அப்படின்னு சொல்லி 24 வயது ஒரு இளைஞர் வந்து பண்ணை தேன் போன்ற சோப்பு அதெல்லாம் நிறைய தயாரிக்கிறாரு. அவருக்கும் என்னுடைய பாராட்டுகள். இவங்க 2 பேரோட லிங்கையும் நான் கீழே கொடுக்குறேன், பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா Rishika அப்படிங்கிறவங்க Return Gift கொடுக்குறாங்க. அதை எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக நம்ம கல்யாணம் வளகாப்பு இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னு வைங்களேன், டிஃபன் பாக்ஸு அல்லது சில்வர் தட்டு சில்வர் பிளேட் இது மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இவங்க கொஞ்சம் மாற்றி யோசித்து ரிட்டன் கிஃப்ட்டுக்காக பர்ஸு இல்லை ஒரு சின்ன பவுச் மாதிரி இதெல்லாம் கொடுக்குறாங்க. அதில் நம்ம ரிங்ஸு இதெல்லாமே ஸ்டெட்டு எல்லாமே போட்டு வச்சுக்க நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 50,000 ரூபா பணம் கொடுத்து ஒரு 100 கிலோவுக்கு மால்ட்டு செய்ய சொல்லி முன்னாடரே முன்னாடியே பணம் வாங்கிட்டு ஆர்டர் எடுத்திருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் கொரோனா வந்ததுனால அவங்களுக்கு வந்து அந்த ஆர்டரை கொடுக்க முடியல, அவங்களாலையும் வாங்க முடியல. ஸோ இந்த இதை வந்து வெளியில் விற்று அவங்க வந்து கொஞ்சம் லாஸ் ஆகியிருக்கு. இருந்தாலுமே அதை தொடர்ந்து செய்கிறாங்க. ஒரு கஷ்டம் வருங்கிறப்ப நம்ம அதை நிறுத்திடாமல் தொடர்ந்து செய்கிறோம் பார்த்தீங்களா, அதில் தான் நம்ம வெற்றி இருக்குது. அதனால் இந்த ஜெஸ்ஸி ஹெல்த் மிக்ஸ் எனக்கு வந்து ரொம்ப இம்ப்ரெஸ்ஸாக இருந்தது அவங்க மேலே. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம குக்கீஸு ஸ்நாக்ஸ் எல்லாமே தயாரிக்கிறோம், ஏதேதோ நிறைய பொருள்களை தயாரிக்கிறோம். இவங்க வித்தியாசமாக பேம்பு பிலைட் அப்படின்னு சொல்லிட்டு குக்கீஸ்லேயே மூங்கில் அரிசியினால் குக்கீஸ் செய்கிறாங்க. ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஸோ வித்தியாசமாக இருக்கிறதுனாலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேருமே சொல்கிறேன், சிம்பிளான விஷயம்தான். ஒரு Return Gift கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு குக்கீஸ் செய்கிறதா இருக்கட்டும், ஒரு மால்ட்டு செய்கிறதா, இதெல்லாம் சிம்பிளாக. ஆனால் அதை ஒரு இன்னோவேட்டிவாக அவங்க செய்கிற விதம் இருந்தது, அவங்க அதுக்காக எடுத்துக்கிட்ட முயற்சிகள், இதெல்லாம் தான் என்னை கவர்ந்தது. அதனால் இவங்க 3 பேருடைய லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன், பாருங்கள். இவங்க எல்லாத்தையும் தவிர உங்கள் ஓட்டில் முன்னணியில் இருக்கிறவங்க நந்தினின்னு பேரண்ட்ஸ் எழுந்துட்டு டாய்ஸ் செஞ்சு அதை அதுலேருந்து வர்ற வருமானத்தை அனாதை குழந்தைகளுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணியிருந்தீங்க. அந்த சகோதரிக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.